இமையோரம் நான் வளர்த்த ஈரக் கனவுகளை சுமையிறக்கி வைக்க வந்தேன் சொல்லத்தான் முடியவில்லை. சமயம் பார்த்து வந்தேன் சாதகமும் தெரியவில்லை. சதி செய்யும் சாமி என்று சத்தியமாய் நினைக்கவில்லை. ஓரிரு மணித்துளிகள் உன்னோடு நான் பேச ஓயாமல் தேக்கி வைத்த ஒரு நூறு கதையிருக்கு. வேறாரும் அறியாமல் விருட்டென்று நான் கொடுக்க உதட்டோரம் பதுக்கி வைத்த ஒரு முத்தம் தவிச்சிருக்கு. பந்தயந்தான் வைத்தது போல் பறந்து நீங்க போனீங்களே, தந்திரமா ரயிலேறும் மந்திரந்தான் தெரியலையே. எந்திரமா கடந்து போன இந்த நொடி திரும்பாதா? எஞ்சாமி எனக்காக ரயிலையுந்தான் திருப்பாதா?